ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன கல்ட் கில்லர் என்ற ஒரு ஹாலிவுட் கிரைம் த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். படம் ஒன்னும் அந்த அளவுக்கு பிரமாதமான படம்லாம் இல்லைங்க, சுமாரான படம் தான். என்ன ஒண்ணு, கடைசி வரைக்கும் போர் அடிக்காம கொண்டு போயிருப்பாங்க. சோ நான் சொல்ல வர்றது மத்த படத்துக்கு வைக்கிற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம இதை நார்மலா பாத்தீங்கன்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்புறம் படத்தோட கதை என்னன்னா, ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர் அவருக்கு வந்த ஒரு கேஸை விசாரிக்க போன இடத்துல தலைவன் மர்மமான முறையில கொலை பண்ணப்பட்டுறான். அடுத்து இறந்து போன பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டருக்கு முத்துக்கு முத்தா சொத்துக்கு சொத்தா, ஏன் இப்படி கூட சொல்லலாம், நண்பியா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு அவர் எந்த கேஸை விசாரிக்க போனாரு, எதனால கொலை பண்ணப்பட்டாருன்றதை கண்டுபிடிக்க வரா. இவ விசாரணை எப்படி போச்சு, லாஸ்டா இவ நினைச்சதை கண்டுபிடிச்சாளா இல்லையா, அதாங்க படத்தோட கதை. வாங்க எதுவுமே தெரியாம படத்துக்குள்ள போய் எதையாவது ஒண்ணு தெரிஞ்சுப்போம். படத்தை ஓபன் பண்ணா அங்க ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர் அவரோட தனிப்பட்ட விசாரணைக்காக வராரு. நம்ம அவர் பேரை ஹீரோன்னு வச்சுப்போம். பார்ல வேலை செய்யற லேடி முத கொண்டு ஹீரோவோட ஃப்ரெண்டு தான். அதோட ஹீரோ யாரை வேவு பார்க்க வந்திருக்காரோ அவனும் ஹீரோவுக்கு பின்னால அவன் கள்ளக்காதலியோட உட்கார்ந்திருக்கான். சோ பாருக்கு வந்த ஹீரோ வேலை செய்யற பொண்ணுகிட்ட பின்னால உட்கார்ந்திருக்கவன் எப்ப இந்த பாருக்கு வந்தான், அவன் கூட பேசிட்டு இருக்க பொண்ணு எப்ப இந்த பாருக்கு வந்துச்சு, ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு நாளா இது ஓடிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்க. அப்ப இதே பாரோட இன்னொரு மூலையில ஒரு பொண்ணு மூணு பசங்களோட உட்காந்து கும்பலா சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறத ஹீரோ பாக்குறாரு. அந்த பொண்ணு யாருன்னு ஹீரோ கேட்கவே, அவளாங்க, அவ ஒரு ஓசி குடிங்க, அப்பப்ப பாருக்கு வருவா, பசங்களை உசார் பண்ணி ஓசியில சரக்கு போடுவா, அடுத்து பசங்க இவகிட்ட எல்லாம் மீறதுக்கு முன்னால அவங்களுக்கு டிமி கொடுத்துட்டு கிளம்பிடுவா இப்படின்னு பார்கள் அந்த பொண்ணுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்ததும் ஹீரோ இங்க வந்ததே ஒருத்தவனு வேவு பார்க்க தானே, சோ நம்ம வேலையை பார்ப்போம்னு பார்கள் கிட்ட லைட்டை போட சொல்லி லைட் ஆன் ஆயிருக்க சமயத்துல ஹீரோவுக்கு பின்னால உட்காந்துருக்கவன் அந்த பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கிறத ஹீரோ படம் முடிச்சிடுறாரு. போதாத காலம் படம் எடுத்ததை அவனே பார்த்து வெறி ஆயிடுறான். என்ன ஏன்டா போட்டோ எடுத்தேன்னு அவன் கத்த, டேய் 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 வாயா மூர்றா, வீட்டுல ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய கம்பெனில ஒன் ஆஃப் the பார்ட்னரா இருந்துகிட்டு இங்க ஒரு பொண்ணு கூட கள்ளக்காதல் பண்ணிட்டு இருக்க, உனக்கெல்லாம் எதுக்கு கோவம் அப்படின்னு ஹீரோ இவனை லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல உள்ள வந்த ஓசிக்குடி பொண்ணு, ஹீரோவுக்கும் அந்த ஆம்பளைக்கும் தானே சண்டை, இதுல ஏன் அவன் கூட வந்த பொண்ணு மாட்டிக்கிட்டு குற்றவாளி மாதிரி நிக்கணும், சோ நீ கிளம்புமா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை இவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு பேசி அந்த பொண்ணை அனுப்புறா. ஓசிக்குடியோட அந்த நடவடிக்கை ஹீரோவை இம்ப்ரெஸ் ஆகிடுச்சு. அதோட ஹீரோ கிட்ட கத்திட்டு இருந்தவன ஹீரோ மிரட்டி உருட்டி அனுப்பிடுறாரு. இதுக்கப்புறம் ஓசிக்குடி என்ன பண்றான்னு பார்த்தா அவ எப்பவும் போல முட்டை முட்டை குடிச்சிட்டு கூட குடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு கிளம்ப பாக்குறா. அதுக்கு முன்னால, டேய் தம்புடோஸ், அக்கா இப்ப வீட்டுக்கு போறேன், தப்பான எண்ணத்தோட எவனும் அக்காவை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட போறீங்க, மாறு கை மாறு கால் வாங்கிடுவேன்னு சொல்லிட்டே தான் போறா. அதையும் மீறி கூட குடிச்சிட்டு இருந்த மூணு பேரும் ஓசி குடிக்கு பின்னாலேயே போறானுங்க. அதுல ஹீரோவுக்கு ஒரு அச்சம், எங்க போன மூணு பேரும் அந்த பொண்ணை ஏதாவது ஒண்ணு பண்ணி எழவ கூட்டுருவானுங்களோன்ட்டு. சோ பயந்துகிட்டே ஹீரோ உள்ள போய் பார்த்தா பொண்ணு அவ பொம்பளை ஜாக்கி ஜானா இருப்பா போல. துரத்திட்டு போன மூணு பேர்ல ஒருத்தவனை கிட்டுக்கு புடி போட்டு நிக்க வச்சிருக்கா. பரவாயில்ல, தைரியமான பொண்ணுதான். கூடவே ஹீரோவோட சப்போர்ட் இப்ப கிடைச்சு போச்சா. ஹீரோ பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர்ன்றதுனால அவர்கிட்ட கன் இருக்கு. ஹீரோ கண்ணை காட்டி அந்த மூணு பேரை அனுப்பிட்டு ஓசி குடிக்கு கருத்தூசிய போடுறாரு. ஏமா இந்த வயசுல இப்படி குடிச்சிட்டு சேரக்கூடாத சவகாசம்லாம் வச்சுக்கிட்டு டெய்லியும் கஷ்டப்படுற, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? வாழ்க்கைனா ரசிச்சு ருசிச்சு அனுபவிச்சு வாழணுமா? அப்படி ஒரு வாழ்க்கையை உனக்கு வாழ தெரியலன்னா சொல்லு, நான் அதுக்கு வழி காட்டுறேன் இப்படின்னு ஹீரோ அந்த பொண்ணு கிட்ட கேட்டதோட இங்க சீனை கட் பண்ணிட்டு அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு போனா வெளியூர்ல ஹீரோ அந்த ஊரோட லோக்கல் இன்ஸ்பெக்டர்னு ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாலதான் இந்த ஊர்ல ஒரு மர்மமான கேஸ். ஹீரோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளுன்றதுனால அவர் வந்து அந்த கேஸை சால்வ் பண்ண முடியும்னு இன்ஸ்பெக்டர் ஹீரோவை வர வச்சிருக்கான். ரெண்டு நாளா ஹீரோவோட இன்வெஸ்டிகேஷனும் போயிட்டு இருக்கு. அத பத்தி ஹீரோ இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி முடிச்சதும் இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்கு போயிடுறான். இந்த பக்கம் ஹீரோ தங்கி இருக்க ஹோட்டலுக்கு நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு எங்க இருந்து வந்தா யாரு என்னன்னே தெரியலங்க. ஹீரோவுக்கு பின்னாலேயே ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒரு பொண்ணு ஹீரோ எதிர்பார்க்காத சமயத்துல கையில இருந்த கத்தியால ஹீரோவை தாறுமாறா குத்தி கிழிக்கிறா. கிழிச்சுக்கிட்டே டைலாக் வேற, உங்களால என்ன கண்டுபிடிக்க முடியும்னு நினைச்சீங்களா? பாத்தீங்களாடா, நீங்க என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால நான் ஒன்ன கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டே அவ்வளோ ஆக்ரோஷமா அவ குத்தன குத்தல ஹீரோ அங்கேயே ஸ்பாட் அவுட். கொலை பண்ண கையோட ஹீரோவோட மொபைல் போன், ஹீரோ ஹோட்டல் ரூமோட சாவின்னு ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணு போயிடுறா. நம்ம அந்த பொண்ணோட பேரை கில்லின்னு வச்சுப்போமே. இப்படி ஹீரோ கொலை பண்ணப்பட்டிருக்காருன்ற விஷயம் ஓசி குடிக்கு தெரிய வருது. இனிமேல் நம்ம இந்த பொண்ணோட பேரை ஹீரோயின் வச்சுப்போமே. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னால நம்ம இந்த பொண்ணை எப்படி பார்த்தோமோ இப்ப ஆள் அப்படி இல்ல, கம்ப்ளீட்டா ஹீரோ அவரோட வாழ்க்கையவே மாத்திட்டாரு. ஹீரோ செத்துட்டாருன்னு தெரிஞ்சதும் ஹீரோயின் ஒரு பிளாஷ்பேக்கை யோசிச்சு பாக்குறா. ஆரம்பத்துல ஹீரோ ஹீரோயின் கிட்ட பார்ல பேசி முடிச்சதும் அப்புறம் இவள ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர வச்சு, பேசாம நீயும் என்ன மாதிரி ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர் ஆயிடாமா, அந்த வேலைக்கு உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு ஆஃபரை கொடுத்திருக்காரு. முதல்ல ஹீரோயின் அந்த ஆஃபரை ஏத்துக்கல, யோசிச்சு சொல்றதா சொல்லிடுறா. இந்த மீட்டிங்க்கு அப்புறம் ஹீரோ ஹீரோயின் பல தடவை மீட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அது எல்லாத்தையும் ஒன்னால நமக்கு காட்டல. இப்ப எப்படி ஹீரோயின் ஒரு பிளாஷ்பேக் யோசிச்சு பாக்குறா, அதே மாதிரி அப்பப்போ ஒண்ணு ஒண்ணு யோசிச்சு பாப்பா. நம்மளும் சீனோட சீனா அதை அப்ப பாத்துப்போம். இப்போ ஒரு பிளாஷ்பேக் யோசிச்சு முடிச்ச ஹீரோயின் அடுத்து ஹீரோவோட கொலை நடந்த ஊருக்கு வந்து அங்க இருக்க ஹீரோவோட ஃப்ரெண்டான இன்ஸ்பெக்டரை மீட் பண்றா. கடந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் ஹீரோ ஹீரோயினுக்கு அவ்வளோ பண்ணிருக்காரு. அப்படிப்பட்டவர் இந்த ஊருக்கு ஒரு கேஸை விசாரிக்க வந்து இங்க கொலை பண்ணப்பட்டிருக்காருன்றதை ஹீரோயினால தாங்கிக்கவே முடியல. சோ ஹீரோ எந்த கேஸை விசாரிக்க வந்தாரு, அவர் எதனால கொலை பண்ணப்பட்டாரு, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதுக்கு ஹீரோ எந்த கேஸை விசாரிச்சாரோ அந்த கேஸ் ஹீரோயினோட கைக்கு வரணும்ல, தயவு செஞ்சு அதை என்கிட்ட கொடுங்க, அவர் சாவுக்கு காரணமான ஆளை நான் கண்டுபிடிச்சே ஆகணுங்க அப்படின்னு ஹீரோயின் இன்ஸ்பெக்டர் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கப்போ ஸ்டேஷனுக்கு ஒரு வக்கீல் வரான். இவன் ஒரு ரிச்சஸ்ட் ஃபேமிலியை கிளைண்டா வச்சிருக்கக்கூடிய வக்கீல். கொஞ்ச நாளைக்கு முன்னாலே இவன் கிளைண்ட்ல ஒரு ஆளை, அதாவது அந்த ஃபேமிலியை சேர்ந்த ஒரு ஆளை யாரோ கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. அதுவும் எப்படின்றீங்க, அந்த ஆளை கொலை பண்ணிருக்க ஸ்டைலும் ஹீரோவை கொலை பண்ணிருக்க ஸ்டைலும் எக்ஸாக்டா ஒரே மாதிரி இருக்கு. ரெண்டு பேரோட நெஞ்சிலையுமே எட்டு தடவை கத்தியால குத்தி தான் கொலை பண்ணிருக்காங்க. சோ ஹீரோவை கொலை பண்ண அதே கில்லி தான் ரிச்சான ஃபேமிலியை சேர்ந்த ஆளையும் கொலை பண்ணிருக்கா. இது நமக்கு தெரியுது. பட் போலீஸ் இன்னும் அதை கண்டுபிடிக்கல. அதோட வக்கீலுக்கு கடுப்பு என்னன்னா, என் கிளைண்ட்ல ஒரு ஆளை போட்டு தள்ளியிருக்காங்க, அதை யாருன்னு டிபார்ட்மெண்ட் தேடி கண்டுபிடிக்காம ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டரெல்லாம் வர வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்துறதுக்காக தான் இவன் வந்திருக்கான். பதிலுக்கு இன்ஸ்பெக்டரோ, டேய் கத்தார் நாட்டு கரடி, நானே வெளியூர்ல இருந்து ஹீரோவான என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்து அவனை காவு கொடுத்துட்டேன்ற காண்டுல இருக்கேன். அதுவும் உன் கிளைண்ட்டை கொலை பண்ண அதே ஆள் தான் இவனையும் கொலை பண்ணிருக்காங்க. இந்த டைம்ல எனக்கு எப்படி வேலை செய்யணும்னு நீ சொல்லி கொடுக்காத. இது என் ஸ்டேஷன், நான் வைக்கிறது தான் சட்டம். அந்த பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர் போயிருந்தாலும் இந்த கேஸை மறுபடியும் வேற ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர் தான் நான் கொடுக்க போறேன். இதோ உனக்கு முன்னால ஒரு பொண்ணு உட்காந்துருக்கால, இவ தான் இனிமேல் கேஸை ஹேண்டில் பண்ண போறவ, உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்கடா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் பேச்சாலேயே வக்கீல வாய் அடைச்சிடுறாரு. சோ ஹீரோயின் நினைச்ச மாதிரி கேஸ் இவ கைக்கு வந்து போச்சு. அந்த பக்கம் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே போன வக்கீல ரவுடி பேபி மாதிரி ஒரு லேடியை மீட் பண்றாரு. நான் ஏன் இவளை இந்த பேர் சொல்லி கூப்பிடுறேன்னா, படத்துல இவளுக்கு கொடுத்திருக்க ரோலே அதான். இவ வக்கீலுக்காக வேலை செய்யறவ. வக்கீலோட கிளைண்ட்ஸ்ல யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா அதை இவ தான் முடிச்சு கொடுப்பா. ஒருவேளை ஹீரோவோட சாவுக்கும் ரவுடி பேபிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோன்னு வக்கீல் சந்தேகப்படுறான். இதை ரவுடி பேபி கிட்டே கேட்டா, ஆமாண்டா பத்து பைசா கூட கொடுக்க மாட்டீங்க, உங்களுக்காக நான் கொலை பண்ணணுமோ அப்படின்னு ரவுடி பேபி நக்கல் பண்றா. அதானே, காசு இருந்தாதான் இங்க கடவுளையே பார்க்க முடியுது, நீயா காசு இல்லாம வேலை பாத்துற போற. இருந்தாலும் ஒரு டவுட்ல தான் கேட்டேன், யாரோ அந்த ஹீரோவை கொலை பண்ணிட்டாங்களாம். இப்ப இன்ஸ்பெக்டர் ஹீரோயின்ன்ற ஒரு ஆளை புதுசா உள்ள கூட்டிட்டு வந்திருக்கான். நீ என்ன பண்ணு, அந்த ஹீரோயின் யாரு என்னன்ற ஃபுல் ஹிஸ்டரி என்கிட்ட எடுத்துருவா அப்படின்னு வக்கீல் ரவுடி பேபி கிட்ட சொல்ல, இந்த பக்கம் ஹீரோயின் திரும்ப ஒரு பிளாஷ்பேக் யோசிச்சு பாக்குறா. போன பிளாஷ்பேக்ல பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டரா ஆயிடுறியாமான்னு ஹீரோ ஆஃபர் கொடுத்திருந்தாரு இல்லையா, அந்த ஆஃபரை ஹீரோயின் இந்த பிளாஷ்பேக்ல ஏத்துக்கிட்டா. அதுக்காக ஹீரோ இவளுக்கு ஒரு கன்னையும் கிஃப்டா கொடுத்திருக்காரு. அப்ப அந்த கண்ணை பத்தி ஹீரோயினுக்கு பெருசா ஒண்ணும் தெரியல. இப்ப பிரசன்ட்ல இன்ஸ்பெக்டர் கிட்ட கண்ணை காட்டுறப்பதான் ஹீரோயினுக்கு ஒரு மேட்டர் புரியுது. இது சாதாரண துப்பாக்கி இல்ல, ஹீரோவோட மனைவி யூஸ் பண்ண துப்பாக்கி. அவ சாவர வரைக்கும் இந்த துப்பாக்கியை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கா. துப்பாக்கியில ஹீரோ மனைவியோட முதல் லெட்டரான ஈன்ற லெட்டரையும் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. தான் மனைவியோட ஞாபகமா வச்சிருந்த ஒரு பொக்கிஷத்தை ஹீரோ ஹீரோயின் கிட்ட கொடுத்திருக்காருன்னா ஹீரோயின் மேல அவர் எந்த அளவு நம்பிக்கை வச்சிருந்திருப்பாரு. இதுக்காகவே அவரை கொலை பண்ணவங்கள கண்டுபிடிச்சே ஆகணும்னு ஹீரோயின் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் வக்கீல் ரவுடி பேபி கிட்ட ஹீரோயின் பத்தின டீடைல் எல்லாம் கேட்டிருந்தான்ல, அவ அந்த டீடைல கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டா. அந்த டீடைல கேக்குறப்போ நமக்கே தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா ஹீரோயினோட குழந்தை பருவம் ரொம்ப கவலைக்கிடமா இருந்திருக்கு. ஹீரோயினோட பதினாலு வயசுல இருந்து இவ காலேஜ் போற வரைக்கும் ஹீரோயின் இவ தாத்தாவால பாலியல் தொல்லையை அனுபவிச்சிருக்கா. சொந்த தாத்தா இல்ல, ஸ்டெப் கிராண்ட்பா. அந்த எழுபது வயசு எச்சக்கலை நாலொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் இதே வேலையா தான் இருந்திருக்கான். முதல்ல ஹீரோயினுக்கு சின்ன வயசு, என்ன பண்றதுன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா வயசு வர வர நிதானமா யோசிச்ச ஹீரோயின் அந்த ஆள் ரூமுக்கு வந்து பண்றதெல்லாம் வீடியோவா எடுத்து இவ ஃபேமிலி கிட்டயும் காட்டியிருக்கா. ஆனா அவ ஃபேமிலில இருந்து ஒரு ஆள் கூட ஹீரோயினை நம்பலங்க. இப்படியே ஹீரோயின் காலேஜுக்கு போயிட்டா. தாத்தனுக்கு தவசம் பண்ணணும்ன்றதுக்காகவே காலேஜ்ல கராத்தே, கும்ஃபு, ஜூடோன்னு பல தற்காப்பு கலைகளை கத்துக்கிட்ட ஹீரோயின் ஒரு நாள் லீவுக்காக வீட்டுக்கு வரப்போ இன்னமும் அந்த தாத்தன்ற தருதல திருந்தாம ஹீரோயின் கிட்ட தப்பா நடந்துக்கிறதுக்காக ரூமுக்குள்ள வரான். பட் எல்லா தடவையும் சும்மா இருந்த மாதிரி ஹீரோயின் இந்த தடவையும் சும்மா இல்ல. உள்ள வந்த தாத்தனோட கைய முறுக்கு மாதிரி நொறுக்கி விட்டுறா. அப்பவும் யாரும் ஹீரோயின் சொல்றத நம்பல. எல்லாரும் நீ பண்றதுதான் தப்புன்னு சொல்லிருக்காங்க. இதனாலேயே ஃபேமிலியை வெறுத்தவ அதோட வெளியே வந்து குடிகாரியா சுத்தி இருக்கா. கொஞ்ச நாள் கழிச்சு ஹீரோவை பாத்திருக்கா. கடந்த அஞ்சு வருஷமா இவ பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர் ஆகிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் ஹீரோ பாத்திருக்காரு. இதுதான் ஹீரோயினோட ஹிஸ்டரி. இத ரவுடி பேபி சொன்னதும் இங்க சீனை கட் பண்ணா அடுத்து ஹீரோயின் இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேரும் ஹீரோவோட கொலை நடந்த இடத்துக்கு போறாங்க. கில்லி தான் ஹீரோவை கொலை பண்ணிட்டு ஹீரோவோட போனு, ஹோட்டல் ரூம் சாவின்னு ரெண்டையும் எடுத்துட்டு போயிட்டான்ல. அப்படின்னா ஹீரோவோட ஹோட்டல் ரூம்ல இருந்து கொலைகாரங்களுக்கு ஏதோ ஒண்ணு தேவைப்பட்டிருக்குன்னு தானே அர்த்தம். சோ ஹீரோவோட ரூமுக்கு போனா அங்க எது காணாமோ அதை வச்சு கொலை பண்ணவங்களுக்கு எது தேவைன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு ஹீரோயின் இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேரும் ரூமுக்கு போறாங்க. ஆனா ரூம்ல எதுவுமே காணாம போன மாதிரி தெரியல. ரூம்ல யாரோ எதையோ தேடி இருக்காங்க. ரூமே கலைஞ்சு போயிருக்கு. ஆனா ரூம்ல எதுவும் காணாம போல. இதுக்கப்புறம் இங்க தேடுறதுல ஒரு யூஸும் இல்லன்ட்டு ரிச்சஸ்ட் ஃபேமிலியில இருந்து ஒரு ஆளையும் கில்லி கொலை பண்ணிருக்கிறதா நம்ம பாத்திருந்தோம் இல்லையா, அவனோட வீட்டுக்கு போனா ஏதாவது கிடைக்கும்னு ஹீரோயின் இன்ஸ்பெக்டர் அந்த வீட்டுக்குள்ள போக ட்ரை பண்ணா வக்கீல் அந்த வீட்டுக்குள்ள யாரும் போக கூடாதுன்னு துப்பாக்கி ஏந்திய மூணு காவலர்களை வீட்டுக்கு வெளியே செக்யூரிட்டியா போட்டிருக்கான். போன இடத்துல அவங்களுக்கும் இவங்களுக்கும் முட்டிக்குது. இப்போதைக்கு வீட்டுக்குள்ள போக முடியாதுன்றது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. ஆனா வீட்டுக்குள்ள போக விடாம தடுக்கிறானுங்கல்ல, இவனுங்க யாரு சாலா ஸ்மால் பாய்ஸ், இவனுங்க எப்படி நம்மள தடுக்கலாம்னு நம்ம ஆளுங்க இவங்களோட ஸ்டைல்ல மூணு பேருக்கும் ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. உதையில பூதம் காக்குற மாதிரி இவனுங்க அந்த வீட்டை காக்குறானுங்கன்னா இதுல இருந்தே அந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குன்றது கிளியரா தெரியுது இல்ல. இவனுங்க உள்ள விடலனா என்ன, நமக்கா உள்ள போக வழி தெரியாது, இவனுங்களுக்கே தெரியாம திருட்டுத்தனமா உள்ள போயிடலாம்னு ஹீரோயின் முயற்சி பண்றா. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எப்படி எல்லாம் நடந்துக்கணும்ன்றத முன்னாலேயே ஹீரோவும் நல்லா சொல்லி கொடுத்திருக்காரு. ஹீரோயின் வீட்டுக்குள்ள போயிடுறா. உள்ள ஒரு சீக்ரெட் ரூம் இருக்கிறதையும் கண்டுபிடிக்கிறா. ரூமை திறந்து பார்த்தா உள்ள ஒரு ஆளை வச்சு சித்திரவதை பண்ற மாதிரி கழுத்துல கட்டுற சங்கிலி, கையில கட்டுற சங்கிலின்னு தம்மா துண்டு ரூம் தான் அது. ஆனா அது அவ்வளவு ரணக்கொடூரமா இருக்கு. இத போட்டோ எடுத்த ஹீரோயின் அப்படியே அதை இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பிட்டு ப்ளூடூத் மூலியமா இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டு இருக்கப்போ அந்த ரூம்ல தான் ட்ரெஸ்ஸே இல்லாம அஞ்சு வருஷமா நான் பல சித்திரவதைகளை அனுபவிச்சேன்னு ஒரு பொண்ணோட குரல் கேக்குது. திரும்பி பார்த்தா கையில துப்பாக்கியோட கில்லி நின்னுட்டு இருக்கா. கில்லிய பார்த்ததுமே ஹீரோயின் ப்ளூடூத்தை கழட்டுற மாதிரி இன்ஸ்பெக்டருக்கு எமர்ஜென்சி அலர்ட்டை கொடுத்துட்றா. அந்த ஆள் வண்டியை புடிச்சுக்கிட்டு இங்க வந்துட்டு இருக்காரு. இந்த கேப்ல என்னடி சொல்ற, அஞ்சு வருஷமா நீ இந்த ரூம்ல இருந்தியா, அதுவும் ட்ரெஸ் இல்லாம, எனக்கு ஒன்னும் புரியல. சரி அதை விட்டு தள்ளு, அப்ப நீ தான் ஹீரோவை போட்டு தள்ளினவளா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஆமாண்டி நான் தான் ஹீரோவை போட்டு தள்ளினேன், அவன் அவங்களுக்காக வேலை செய்யறான், அவங்களுக்காக என்னை தேடி கண்டுபிடிக்க வந்திருக்கான்னு நினைச்சுக்கிட்டு நான் தெரியாம ஹீரோவை கொலை பண்ணிட்டேன். கொலை பண்ணதுக்கு அப்புறம் தான் அவன் அவங்களோட ஆள் இல்லைன்றது எனக்கு தெரியுது. இந்த அவங்க அவங்கன்னு கில்லி யார சொல்றான்னு தெரியல. ஆனா ஏதோ ஒரு கும்பல் மேல இவளுக்கு ஒரு கோபம். அந்த கும்பலை சேர்ந்த ஆளை தான் கில்லி ஃபர்ஸ்ட் போட்டும் தள்ளி இருக்கா. இதே கும்பலுக்காக தான் ஹீரோ வேலை செய்ய வந்திருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு ஹீரோவையும் கொலை பண்ணிட்டா. எது எப்படியோ இவ ஹீரோவை கொலை பண்ணிட்டால. ஹீரோயின் அவ வாழ்க்கையில பார்த்த ஆம்பளைங்கள்லயே உண்மையான ஆம்பளைனா அது ஹீரோ தான். அஞ்சு வருஷத்துல ஒரு தடவை கூட ஹீரோ ஹீரோயினை தப்பான பார்வையில பார்த்ததே இல்ல. அப்படிப்பட்டவரை நீ கொலை பண்ணிட்டல்ல, சத்தியம் பண்ணி சொல்றேன்டி, என்னைக்கா இருந்தாலும் உன் சாவு என் கையில தான் அப்படின்னு ஹீரோயின் வெறியாக, அது எப்ப நடக்குதோ அப்ப பாத்துக்கலாம், ஆனா ஒண்ணுடி, நீ நானும் ஒரு விஷயத்துல ஒண்ணுதான், உனக்கு தெரியுமா அப்படின்னு கிள்ளி ஏதோ ஒண்ணு சொல்ல வரதுக்குள்ளேயே கீழே இன்ஸ்பெக்டர் வந்துடுறாரு. போலீஸோட சைரன் சவுண்ட் கேட்டதும், அடி வெண்ணம் அவளே, எவ்வளவு நேக்கா ஆளுங்களை வர வச்சிட்ட பாரு நீ. ரைட்டு பரவாயில்ல, நம்ம இன்னும் பேச வேண்டியது நிறைய இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா பேசுவோம், இப்ப நான் போயிட்டு வரேன்னு கண்ணை மூடி திறக்கிற கேப்ல கில்லி அங்க இருந்து எஸ் ஆயிடுறா. அடுத்து வந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட கில்லி என்னென்ன பேசினாலோ எல்லாத்தையும் ஹீரோயின் சொல்லிடுறா. இப்படியே பேசிக்கிட்டே ஹீரோயினும் இன்ஸ்பெக்டரும் கீழே இறங்கி வந்தா அங்க வக்கீல் நின்னு வாதம் பண்ணிட்டு இருக்காரு, எப்படி என்னோட ப்ராப்பர்ட்டில நீங்க பெர்மிஷனே இல்லாம உள்ள வரலாம்ட்டு. இன்ஸ்பெக்டர் எப்படி பிளேட்டை மாத்தினாரு பாருங்க. டேய் ஹாலிவுட் அமிதாப் பச்சன், நாங்களாம் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள வரல, இங்க யாரோ மூணு பேர் துப்பாக்கியோட சுத்திட்டு இருந்ததா பப்ளிக்ல இருந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அதைத்தான் என்னன்னு பாத்துட்டு போலான்னு வந்தோம். அதை மீறி இது உன்னோட ப்ராப்பர்ட்டியே இல்லையே, அந்த ரிச்சான ஃபேமிலியில ஒருத்தர் கொலை பண்ணப்பட்டாரு, இது அவரோட வீடு தானே, இதை என்னமோ உன்னோட வீடு மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கொக்கிய போட்டா, அவர் சாகறதுக்கு முன்னால எனக்கு இந்த வீட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, அதான் உள்ள வந்துட்டீங்கல்ல, என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போங்க இப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கிளம்ப போறப்போ கில்லி ஹீரோயின் கிட்ட பேசிட்டு இருந்தா இல்லையா, அந்த டைமிங்ல கில்லி அவளோட பேர் என்னன்றதை ஹீரோயின் கிட்ட சொல்லிருப்பா. இப்ப சும்மா நாச்சுக்கு ஹீரோயின் போற வக்கீல நிறுத்தி, ஏங்க இந்த ஜெமி டக்ளஸ் அவளோட மன்னிப்பு உங்கள்ட்ட கேட்க சொன்னாங்க அப்படின்னு கில்லியோட பேரை சொன்னதும் வக்கீலோட முக அமைப்பே மாறுது. ஆனாலும் இவன் வெளியே காட்டிக்காம, ஜெமி டக்ளஸா அப்படிலாம் எனக்கு யாரையும் தெரியாது, எதுவும் உளறிட்டு இருக்காதீங்கன்னு ஒரே போடா போட்டுட்டு வக்கீல் போயிடுறான். அடுத்து திரும்ப ஒரு பிளாஷ்பேக் ஆரம்பிக்குது. இந்த பிளாஷ்பேக்ல ஹீரோயின் ஹீரோ கிட்ட இவ சின்ன வயசுல இருந்து பாலியல் தொல்லைக்கு ஆளாகப்பட்டால அந்த கதையை சொல்லியிருக்கா. அந்த கதையில என்னாச்சுன்றதெல்லாம் ரவுடி பேபி சொல்லியே நம்ம பார்த்துட்டோம்ல. சோ ஹீரோயின் இந்த கதையை ஹீரோ கிட்ட சொன்னதும், செம்ம சூப்பர் மாணி, சின்ன வயசுல இருந்து நீ பட்ட எல்லா கஷ்டத்துக்கும் நீயே தனியா போராடி அதுக்கு தனியா ஒரு சொல்யூஷன் தேடி உன் தாத்தாவோட கைய உடைச்சிருக்க. நீ நினைச்சிருந்தா உன் தாத்தாவை கொலை கூட பண்ணிருக்கலாம், ஆனா நீ அதை பண்ணல பாத்தியா, அங்க நிக்கிற நீ. நம்ம எல்லாரோட மனசுக்குள்ளேயுமே நமக்கே தெரியாத மான்ஸ்டர் ஒண்ணு இருக்கும். நம்ம எப்போ எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போறோமோ அப்ப அந்த மான்ஸ்டர் வெளியே வந்து நம்மளோட வாழ்க்கையவே மாத்திடும். ஒருவேளை உனக்குள்ள இருக்க மான்ஸ்டர் சொல்றதை கேட்டு அப்ப நீ உன் தாத்தாவை கொலை பண்ணியிருந்தா உன் வாழ்க்கையே திசை மாறி போயிருக்கும். ஆனா அந்த மான்ஸ்டரை ஜெயிக்க விடாம இந்த பிரச்சனைக்கு இவ்வளவு ஆக்ஷன் போதும்னு கையை மட்டும் உடைச்ச பாத்தியா, அதனாலதாமா இப்ப எனக்கு முன்னால நீ உட்காந்துருக்க, வேற லெவலுமா நீ அப்படின்னு இதை வச்சும் ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இப்படி இந்த பிளாஷ்பேக் முடிச்சிட்டு பிரசன்ட்டுக்கு வந்தா ஹீரோயின் கில்லியோட பேரை வக்கீல் கிட்ட சொன்னால, வக்கீலுக்கும் சரி இவன் கிளைண்டான அந்த ரிச்சஸ்ட் ஃபேமிலிக்கும் சரி கில்லி யாருன்றது நல்லா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா கில்லி சொன்ன மாதிரி ஒரு ரூமுக்குள்ள அஞ்சு வருஷமா அடைச்சு அவளை சித்திரவதை பண்ணது இந்த கும்பல் தான். அந்த கோவத்துல இந்த கும்பலை பழிவாங்க தான். கும்பலை சேர்ந்த நாலு பேர்ல ஒரு ஆளை கில்லி போட்டு தள்ளிட்டா. இப்ப வேற இவங்க குரூப்ல இன்னொரு ஆளை காணோம், எங்க போனான்னு தெரியல. மீதி இருக்கிறது ஒரு கிழவன் கிழவி, ரெண்டு பேருமே புருஷன் பொண்டாட்டி. என்னங்கடா இது, அஞ்சு வருஷமா நம்ம கிட்ட அமுக்கிடி மாதிரி இருந்து பயந்துட்டு இருந்த பொண்ணு இப்ப புலி மாதிரி பாஞ்சு நம்மளே கொல்ல பாக்குறாளா, அவளை ஏதாவது ஒண்ணு பண்ணியாகணுமே அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் கில்லி ஹீரோவை கொலை பண்ணதும் ஹீரோவோட போன் எடுத்துட்டு போயிட்டா இல்லையா, அந்த போன்ல இருந்து ஹீரோயினுக்கு கால் பண்றா. ஹீரோயின் பெட்ல படுத்துக்கிட்டு பேசுறா. இந்த பக்கம் கில்லி இவளோட ரூம்ல பெட்ல படுக்காம பெட்டுக்கு கீழே படுத்து பேசிட்டு இருக்கா. இதுக்கு முன்னாலே இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறப்போ ஒரு விதத்துல நீ நானும் ஒண்ணுதாமான்னு கில்லி எதனால சொன்னாலோ அந்த கதைக்கான விளக்கத்தை இப்ப கொடுக்குறா. கில்லியோட வாழ்க்கைய வரலாற கேட்க கேட்க அப்படியே ஹீரோயினுக்கு இவ வாழ்க்கையே கண்ணு முன்னால தெரியற மாதிரி இருக்கு. எப்படி ஹீரோயின் சின்ன வயசுல இவ தாத்தாவால பாலியல் தொல்லை அனுபவிச்சாலோ அதே மாதிரிதான் கில்லியும் இவளோட பதினாலு வயசுல இவ அம்மாவோட பாய் ஃப்ரெண்ட்னால பாலியல் தொல்லையை அனுபவிச்சிருக்கா. அதை போய் இவ அம்மா கிட்ட சொன்னாலும் அவங்க கில்லிய நம்பாம என் புருஷனை பத்தியே தப்பா பேசுறியான்னு ஓங்கி இவ கண்ணத்துல ஒண்ணு விட்டுருக்காங்க. இதேதான் ஹீரோயின் லைஃப்லயும் நடந்திருக்கு. என்ன ஒண்ணு அதெல்லாம் தாங்கிட்டு வளர வளர ஹீரோயின் எந்த தாத்தாவால தொல்லை அனுபவிச்சாலோ அந்த தாத்தாவை பழி வாங்கிட்டா. பட் கில்லி அந்த மாதிரி பண்ணல. சின்ன வயசுலயே இவளோட ஃபேமிலி இவளை நம்பலன்னதும் ஊரை விட்டு வெளியூருக்கு ஓடி வந்துட்டா. அங்க இவளுக்கு சாப்பிட சாப்பாடு இல்ல, போட துணி இல்ல, பிச்சைக்கார வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்திருக்கா. ரொம்ப நாளா இப்படி போயிட்டு இருக்கப்பதான் ஒரு நாள் அகில உலக அன்னபூரணி மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்கு. கில்லிக்கு புதுசு புதுசா ட்ரெஸ் வாங்கி கொடுத்து சாப்பிட விதவிதமா சாப்பாடை வாங்கி கொடுத்து என் கூடயே வந்துடுறியாமான அந்த கிழவி கேட்க, சரி இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களே, இவங்க கூட போனா நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னு நம்பி போனா பாருங்க கில்லி. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த ஆயா ஒரு அன்னபூரணி இல்ல அகோரின்ட்டு. நல்ல விதமா பேசி இந்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு பொண்ணு இவ கைக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த கும்பலுக்கு பிளே ஹவுஸ்னு ஒரு இடம் இருக்கு. அங்க அஞ்சு வருஷமா கில்லி அடைச்சு வச்சு அதுவும் ட்ரெஸ்ஸே இல்லாம மாறி மாறி அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணிருக்காங்க. இதை கில்லி சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் அந்த அகோர கழுவியை காட்ட இப்ப இந்த கும்பலுக்கு ரெண்டு பிரச்சனை. ஒன்னு, கில்லி இவங்களை கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ரெண்டாவது, ஹீரோயின் இந்த கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கால, ஒருவேளை இந்த கும்பல் கில்லியை என்னென்ன டார்ச்சர் பண்ணுச்சுன்ற உண்மையை மேபி ஹீரோயின் கண்டுபிடிக்க வாய்ப்பு உண்டு. சோ ரெண்டு பேரையும் இதுல இருந்து கிளியர் பண்ணி ஆகணும். இதுல ஹீரோயினை கொலை பண்ணணும்ன்ற அவசியம் இல்ல, ஏன்னா அவ சாதாரண பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர் தானே, அவளை மிரட்டி விட்டாலே போதும். வக்கீல் அந்த வேலையை ரவுடி பேபி கிட்ட கொடுக்கறான். உன் ஆளுங்களை வச்சு ஹீரோயினை மிரட்டி இந்த ஊரை விட்டு அனுப்ப பாருன்ட்டு. இது இல்லாம கில்லியை மட்டும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. அதை பத்தி இவங்க யோசிச்சுட்டு இருக்க மறுபடியும் ஹீரோயின் கில்லி பேசிட்டு இருக்க கான்வர்சேஷனுக்கு போறாங்க. தனக்கு நடந்த எல்லாத்தையும் கில்லி ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டா. கில்லியோட இந்த நிலைமைக்கு காரணம் நாலு பேரு, அதுல ரெண்டு பேரை நான் கொலை பண்ணிட்டேன், மீதி ரெண்டு பேரையும் கொலை பண்ணாம விடவே மாட்டேன் அப்படின்னு கில்லி கேஷுவலா ஒன்ன சொல்ல இது ஹீரோயினுக்கு பட்டா ட்விஸ்ட் ஆயிடுது. நாமா சொல்ற, எனக்கு தெரிஞ்சு நீ ஒரு ஆளை தானே போட்டு தள்ளுன, இப்ப என்ன ரெண்டு பேர்னு ஏதோ ஒரு புது கதை விடுற அப்படின்னு ஹீரோயின் ஷாக்காக, அது வரைக்கும் கில்லி பெட்டுக்கு கீழே தானே படுத்துட்டு இருந்தா, சோ பெட்ல என்ன இருந்துச்சுன்னு நமக்கு காட்டல. இப்ப படுத்துட்டு இருந்த இடத்துல இருந்து எழுந்திருச்சு நின்னா பெட்ல தலையே இல்லாம ஒரு பொணம் கிடக்கு. சோ சந்தடி சாக்குல கில்லி அந்த கும்பல்ல இருந்து ஒரு ஆளை கடத்தி போட்டே தள்ளிட்டா. இதை ஹீரோயினுக்கு தெரியப்படுத்தினதோட கில்லி காலை கட் பண்ணிடுறா. உடனே குடு குடுன்னு இன்ஸ்பெக்டர் கிட்ட உடனே ஹீரோயின் ஹீரோவோட செல்லுல இருந்து கில்லி கால் பண்ண விஷயம், நாலு பேர்ல ஒரு ஆளை போட்டு தள்ளிட்டாங்கன்ற விஷயம், இது எல்லாத்தையும் சேர்த்து சொன்னதும் நம்ம இன்ஸ்பெக்டருக்கு ஆசையை பாருங்க, எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துவோம்னு ஹீரோயின் சொன்னதுமே இவர் வக்கீலுக்கு போன் பண்ணிடுறாரு. என்னப்பா வக்கீல, இப்பதான் ஒரு கதையை கேள்விப்பட்டேன், உங்க குரூப்ல ஒருத்தவனை காணாமாமே, எங்க உன் குரூப்ல எல்லா தலையும் கரெக்டா அட்டன்ஸ் போட்டிருக்கான்னு பாரு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த கும்பலுக்கு ஒரு ட்விஸ்ட். அவனுங்க இருக்க இடத்துல சிம்னி வழியா இவனுங்க ஆளோட தலை மட்டும் தனியா வந்து விழுது. அந்த பக்கம் வீட்டுக்கு வெளியே கிள்ளி உழுந்தடிச்சு ஓடிட்டு இருக்கான். சோ இது கிள்ளி பார்த்த வேலை தான். தலைய பார்த்ததுமே இன்ஸ்பெக்டர் கூட பேசிட்டு இருந்தா இவனுங்க பதறானுங்களா. அதுல இருந்தே ஏதோ ஒரு பிரச்சனைன்றதை ஹீரோயின் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு காரணமா கிள்ளி தான் இருப்பான்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு இவ ஹீரோவோட செல்லுக்கு கால் பண்ணி கிள்ளி கிட்ட என்னடி பண்ணி தொலைஞ்சேன்னு கேக்குறா. வேற என்ன, இதே மாதிரி அவனுங்க தலையும் உருளுன்னு சொல்லாம சொல்லியிருக்கேன், இப்ப வரும் பாரு அவனுங்களுக்கு ஒரு பயம், அந்த பயத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணேன்னு கிள்ளி சொன்னதும், இங்க பாருமா உனக்கு நடந்திருக்கிறது பெரிய அநீதி தான், நான் ஒத்துக்கிறேன், என்னால அதை புரிஞ்சுக்கவும் முடியுது, அவங்க உனக்கு கெட்டது பண்ணிருக்காங்க, நிச்சயமா அதுக்கான தண்டனையை நம்ம அவங்களுக்கு கொடுப்போம். ஆனா நீ போற வழி சரியில்லாத வழிமா. என்னோட குருநாதர் என்கிட்ட சொல்லியிருக்காரு, எப்பவுமே நமக்குள்ள இருக்க மான்ஸ்டரை நம்ம ஜெயிக்க விடக்கூடாதுன்னு. பட் இப்போ உனக்குள்ள இருக்க மான்ஸ்டர் தான் உன்னை வழி நடத்திட்டு இருக்கு, அதனாலதான் அடுத்தடுத்து யோசிக்காம கொலை பண்ணிக்கிட்டே இருக்க. பேசாம நான் சொல்றதை கேளு, என்கிட்ட வந்துரு, நம்ம சேர்ந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவோம். அட்லீஸ்ட் அவனுங்க ஒன்னு ஏதோ ஒரு பிளே ஹவுஸ்ல வச்சு டார்ச்சர் பண்ணதா சொன்னியே, அதாவது எங்க இருக்குன்னு சொல்லாமா இப்படின்னு ஹீரோயின் எவ்வளவோ கேட்டோம். என்னங்க நீங்க எவ்வளவு பெரிய ஆளோட அசிஸ்டன்ட், உங்களால அதை கண்டுபிடிக்க முடியாதா? எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்களே அந்த இடத்த கண்டுபிடிப்பீங்க. இப்போதைக்கு என்னால முடிஞ்ச ஒரு தகவலை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். வக்கீலுக்கு கீழே ரவுடி பேபின்னு ஒருத்தி வேலை செய்யறாள்ல, அவளை புடிங்க, அவளை புடிச்சீங்கன்னா என்ன நடக்குதுன்ற எல்லாம் உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட கிள்ளி காலை கட் பண்ணிடுறா. ரவுடி பேபியை மடக்கணும்னா அவளுக்கு வேலை கொடுக்குற வக்கீலோட ஹிஸ்டரியை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல, அப்பதானே அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன கனெக்ஷன் தெரியும். சோ ஹீரோயின் வக்கீலோட கம்ப்யூட்டரை ஹேக் பண்றா. இவளுக்கு அந்த நாலேஜ் எல்லாம் கொஞ்சம் இருக்கும் போல. ஹேக் பண்ணும்பொழுது வக்கீல் அவனோட கம்ப்யூட்டர்ல என்ன பாஸ்வேர்ட் போட்டிருக்கானோ அந்த பாஸ்வேர்ட் கேக்குது. ரெண்டு மூணு தடவை என்னென்ன பாஸ்வேர்டையோ போட்ட ஹீரோயின் எதர்ச்சியா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு போடுறா. கொய்யால கம்ப்யூட்டர் ஓபன் ஆயிடுது. என்னங்கடா இது, நைன்டிஸ் கிட்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன், நைன்டிஸ் ஏஜ்ல ஒரு கிட் இருக்கானே, இன்னமும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு குழந்தைத்தனமா பாஸ்வேர்டு வச்சுக்கிட்டு அப்படின்ற நக்கல் சிரிப்போடையே ஹீரோயின் இங்க உட்காந்துக்கிட்டே வக்கீலோட கம்ப்யூட்டருக்குள்ள போயிடுறா. அதுல வக்கீல் அவன் ரவுடி பேபி கிட்ட பார்க்க சொன்ன வேலைக்கு ரவுடி பேபிக்கு எவ்வளவு எவ்வளவு அமௌண்ட் கொடுத்திருக்கான், அது இல்லாம ரவுடி பேபியோட பேர்ல ரன் ஆயிட்டு இருக்க ஒரு கம்பெனியோட இடத்துல தான் அந்த பணக்கார கும்பல் பொண்ணுங்களை பொம்மையா வச்சு விளையாடுற பிளே ஹவுஸும் இருக்கு. அதோட மேப் எல்லாம் வக்கீல் பக்காவா கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான். என்னைக்கா இருந்தாலும் இவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா இது யூஸ் ஆகும்னு அவன் நினைச்சிருப்பான் போல. அதுக்காக யாருக்கும் தெரியாம ரகசியமா வச்சிருந்திருக்கான். அது இப்ப ஹீரோயின் கையில மாட்டிக்கிச்சு. இத பார்த்த கையோட ஹீரோயின் உட்காந்துட்டு இருந்த பார்ல இருந்து வெளியே வந்தா, ஏற்கனவே வக்கீல் ரவுடி பேபி கிட்ட சொல்லிட்டான்ல, உன் ஆளுங்களை விட்டு ஹீரோயினை மிரட்டி இந்த ஊரை விட்டு அனுப்ப பாருன்ட்டு. சோ அவனுங்க ஹீரோயினை மிரட்டுறதுக்காக வரானுங்க. இங்க சீனை கட் பண்ணா மறுபடியும் ஹீரோ ஹீரோயினோட பிளாஷ்பேக். பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டரா நீ பயணம் பண்றப்போ எப்போ எந்த தடை வேணும்னா வரலாம். அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல நீ யாரையாவது அடிச்சே ஆகணும்ன்ற சூழ்நிலை இருந்தா அடிச்சுதான் ஆகணும். அதுக்கு இந்த சண்டையை கத்து வச்சுக்கோன்னு ஹீரோ அப்பவே ஹீரோயினுக்கு சண்டைலாம் சொல்லி கொடுத்திருக்காரு. ஹீரோ சொல்லி கொடுத்தா அந்த சண்டையை வச்சுதான் ஹீரோயின் இப்ப பழைக்க போறான்றதுக்காக தான் இந்த பிளாஷ்பேக். பிளாஷ்பேக் கட் பண்ணிட்டு பிரசன்ட்டுக்கு வந்தா ஹீரோ சொல்லி கொடுத்ததெல்லாம் தாண்டி அசுரத்தனமா ஹீரோயின் சண்டை போடுறா. கத்தி எடுத்து ஒருத்தவன் கண்ணையே குத்தி கிழிச்சிடுறா. அதையும் மீறி இன்னொருத்தவன், ஏண்டி நாங்க உன்னை சும்மா மிரட்டு தாண்டி வந்தோம், ஆனா நீ ஆள் மேலேயே கை வச்சிட்டல்ல, இனிமேல் உன்னை சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு ஹீரோயினோட மூக்க பஞ்சர் ஆக்கி அவன் ஹீரோயினோட மூஞ்ச பாக்ஸிங் பேக்னு நினைச்சுக்கிட்டான் போல குத்திக்கிட்டே இருக்கிறான். போச்சு, ஹீரோயின் போய் சேர்ந்துருவான்னு நம்ம நினைக்கிறப்பதான் பின்னால இருந்து அடிக்கிற ஆளை வேற யாரோ அடிக்கிறாங்க. திரும்பி பார்த்தா நின்னுட்டு இருக்கிறது கில்லி. கில்லிய பார்த்த மேனிக்கே ஹீரோயின் மயங்கிடுறா. மறுபடியும் கண்ண முழிச்சா ஹீரோயின் இவ தங்கி இருந்த ரூம்ல பெட்ல படுத்துட்டு இருக்கா. ஹீரோயினுக்கு முன்னால கில்லியும் நிக்கிறா. இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்ல, ஹீரோயினை மிரட்ட ஆளுங்க வர போறாங்கன்றது. அந்த ஆளுங்களை அனுப்புனா அந்த கும்பலுக்கும் சரி, அதை பார்த்துட்டு இருக்க நமக்கும் சரி, ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். அப்புறம் எப்படி கில்லிக்கு மேட்டர் தெரிஞ்சு கரெக்டா அந்த இடத்துக்கு வந்தான்னு இதுக்கு ஒரு பிளாஷ்பேக் போறாங்க. எப்ப ரவுடி பேபியை பத்தி விசாரிக்க சொல்லி கில்லி ஹீரோயின் கிட்ட சொன்னாலோ அடுத்த நாளே கில்லியே வாண்டடா தனியா போய் ரவுடி பேபியை லாக் பண்ணிருக்கா. அதுவும் எப்படின்றீங்க, ரவுடி பேபி அவ கார்ல ஏறி உக்காந்ததும் கிடுகிடுன்னு காருக்குள்ள போன வில்லி கூடவே பெட்ரோல் can ஒன்னு எடுத்துட்டு வந்து பெட்ரோல் மொத்தத்தையும் ரவுடி பேபி மேல ஊத்தி இருக்கா. கில்லியோட இன்னொரு கையில லைட்டர் வேற இருக்கு. சோ இப்படிதான் கில்லி ரவுடி பேபியை மடக்கி ஹீரோயினை மிரட்ட போறாங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சிருக்கா. அது இல்லாம பணக்கார கும்பல் எப்படி அஞ்சு வருஷமா கில்லி அடைச்சு வச்சு டார்ச்சர் பண்ணிச்சோ இதே மாதிரி இதுக்கு முன்னால நிறைய பேரை டார்ச்சர் பண்ணிருக்கானுங்க. அவனுங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு விளையாட்டு. இந்த மாதிரி கீழ்த்தரமான எண்ணம் படைச்சவனுங்க இவனுங்க பண்ற விஷயத்த போட்டோவாகவோ இல்ல வீடியோவாகவோ எடுத்து வச்சுப்பானுங்க. ஏன்னா ஒரு ஒரு தடவை அதை பாக்குறப்பவும் என்னத்தையோ பெருசா சாதிச்ச மாதிரி இவனுங்களுக்குள்ளேயே ஒரு ஃபீலிங் வரும். அப்படி அவனுங்க எடுத்து வச்சிருக்க போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எங்க இருக்குன்னு இதையும் சேர்த்து கேட்டு ரவுடி பேபியை கில்லி மிரட்டி இருக்கா. மிரட்டினதோட சரி, மிச்சப்படி மத்தவங்களை கொலை பண்ண மாதிரி கில்லி ரவுடி பேபியை கொலை பண்ணல. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இந்த ரவுடி பேபி வக்கீல் இவங்க மட்டும் கில்லியோட லிஸ்ட்ல இல்ல. பணக்கார ஃபேமிலியை சேர்ந்த நாலு பேர் மட்டும் தான் கில்லியை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு தடவை கூட அந்த ரூமுக்குள்ள வக்கீலோ இல்ல அவனுக்கு வேலை செய்யற ரவுடி பேபியோ வந்தது இல்ல. இந்த காரணத்துக்காகவே அவளை உயிரோட விட்ட கில்லி பிரசன்ட்ல ஹீரோயின் கிட்ட நீ போய் அவகிட்ட விசாரிச்சனா உனக்கு தேவையான எல்லாம் தெரிய வரும்னு சொன்னதும் ஹீரோயின் போயிட்டு ரவுடி பேபியை புடிச்சிடுறா. முதல்ல அவ எதையும் சொல்ல தயாரா இல்ல. ஏண்டி மார்வலஸ் மாட்டுசாணி, வக்கீலுக்காக வேலை செய்யறேன்னு அந்த விசுவாசத்தினாலேயாடி உண்மையை சொல்ல மாட்ற? ஆனா அவனுக்கு அது துளி கூட இல்லையேடி. எப்ப பிரச்சனை வந்தாலும் உன்னை மாட்டி விடுறதுக்கு உனக்கு எதிரான எவிடன்ஸ் எல்லாத்தையும் அவனோட கம்ப்யூட்டர்ல தெளிவா வச்சிருக்கான். அவனுக்காகலாம் உண்மையை சொல்லாம இருந்து உன் வாழ்க்கையை வீணடிச்சிடாத. உனக்கு தெரிஞ்ச உண்மையை நீ என்கிட்ட சொல்லிட்டேன்னு வையேன், நான் உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன். எங்க சமத்தா எல்லாத்தையும் சொல்லிட்டு பாப்போம் அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும் வேற வழி இல்லாம ரவுடி பேபி எல்லாத்தையும் சொல்லிடுறா. எனக்கும் அந்த பணக்கார கும்பலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க, நான் வேலை செய்யறது வக்கீலுக்காக மட்டும்தான். அவரோட கிளைண்ட்ஸுக்கு ஏதாவது பிரச்சனைனா அதை முடிச்சு கொடுக்க சொல்லி என்கிட்ட சொல்லுவாரு. பணக்கார கும்பல் இவரோட கிளைண்ட்ன்றதுனால இவனுங்க கில்லிய மட்டும் இல்லாம நிறைய பொண்ணுங்களை கடத்தி கொண்டு வந்து அந்த பிளே ஹவுஸ்ல அடைச்சு படாத பாடு படுத்திட்டு இருந்தானுங்க. அதுலயும் இவனுங்களுக்கு திமிருனா திமிரு, அப்படி ஒரு திமிரு. யாரை கூட்டிட்டு வந்து கொஞ்ச நாள் வச்சிருந்தாலும் இவனுங்களுக்கு உடனே போர் அடிச்சிரும். அடுத்தடுத்து அந்த பொண்ணுங்களை அனுப்பிட்டு வேற பொண்ணுங்களை கடத்தி கொண்டு வந்துருவானுங்க. இதுல ரொம்ப நாள் ஸ்டே பண்ணிருக்கானா அது கில்லி மட்டும்தான். இப்படி அவனுங்களுக்கு போர் அடிச்சு அந்த பொண்ணுங்களை வெளியே அனுப்புறாங்கல்ல, அவங்க வெளியே போய் உண்மை எதையும் சொல்லி பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு பொண்ணுங்களை கொலை பண்ண சொல்லி அவங்கள ரவுடி பேபி கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. ஏதோ இந்த ஒரு விஷயத்துல மட்டும் ரவுடி பேபியை பாராட்டலாம். அவங்க கொலையே பண்ண சொன்னாலும் இவ பொண்ணுங்களை கொலை பண்ணாம இவங்களை அப்படியே ரஷ்யாவுக்கு தூக்கிட்டு போயிட்டு அவங்கள வேலைக்கு வித்துருவா. இதுதான் அந்த கும்பலுக்காகவும் வக்கீலுக்காகவும் இவ பார்த்த வேலை. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னமோ அவனுக்கு கடத்தி கொண்டு வந்த பொண்ணுங்களெல்லாம் டார்ச்சர் பண்றப்போ போட்டோஸ் வீடியோலாம் எடுப்பானுங்களாமே, அது யாருக்கிட்ட இருக்கும்னு ஹீரோயின் அடுத்த கேள்வியை கேட்க ரவுடி பேபி தயங்கிக்கிட்டே வக்கீலோட பேரை சொல்றா. இதோட ஹீரோயின் ரவுடி பேபி அரெஸ்ட் பண்ண, என்னம்மா உண்மையெல்லாம் சொன்னா உற்றுவன்னு சொன்ன, இப்ப என்னடானா அரெஸ்ட் பண்ற அப்படின்னு இவ பதற, ஆமா நீ பண்ண வேலைக்கு உனக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகமே நடத்தலாம், அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும்ல, பாவம் நீ வெளியே எப்படி தனியா கஷ்டப்படுவ, சோ அது நடக்கிற வரைக்கும் நீ எங்க கூடவே இரு இப்படின்னு கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஹீரோயின் ரவுடி பேபியை தூக்கிடுறா. அதோட அந்த பக்கம் இவ கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு வக்கீலையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதுக்கு நடுவுல பணக்கார கும்பல்ல மீதி இருக்க அந்த கிழவன் கிழவி ரெண்டு பேரும் ரோட்ல வாக்கிங் வந்துட்டு இருக்கப்போ ரெண்டு பேரையும் போட்டு தள்ளுறதுக்கு இவங்களுக்கு பின்னால கையில கத்தியோட கிள்ளி வரா. கிள்ளி வெறி கொண்டு வரது என்னமோ கிழவிய போட்டு தள்ளதான். ஏன்னா அந்த குரூப்லயே கொடிய விலங்குனா அந்த கிழவி தான். பட் கரெக்டா கிள்ளி கிட்ட வரப்போ கிழவி கிள்ளிய பாத்துறாங்க. சோ இவ லைட்டா நவர கிள்ளி குத்தனை கத்தி கிழவ மேல இறங்கிடுது. அப்பவும் கிள்ளிக்கு வெறி அடங்கலையே, இருந்த கோவத்துல எல்லாரையும் போட்டு தள்ளுற மாதிரி சத்தக்கு சத்தக்கு சத்தக்குன்னு குத்தி கிழவனை கிழிச்சிடுறா. அடுத்து கிழவி கிட்ட போலாம்னு பார்த்தா அந்த மண்டவோடு இல்லாத மலைக்குரங்கு கையில பெப்பர் ஸ்ப்ரே ஒண்ணு ரெடியா வச்சிருக்கு. அதை கிள்ளியோட கண்ணுல அடிச்சு கிள்ளியா அலற விட்டவ கிள்ளிய கார்ல கடத்திட்டு போயிடுறா. அப்புறம் இதுக்கு முன்னால அஞ்சு வருஷம் கிள்ளி எந்த பிளே ஹவுஸ்ல டார்ச்சர் அனுபவிச்சாலோ கண்ணை முழிச்சா அதே இடத்துல இருக்கா. இந்த பக்கம் கிள்ளி கிழவனை குத்தி கிழிச்சா இல்லையா, அவன் இன்னும் சாகல, அரகுற உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்கான். அங்க வந்த ஹீரோயின், டேய் எங்கடா கிள்ளியையும் காணோம் பொண்டாட்டியையும் காணோம், ரெண்டு பேரும் எங்கடா போனாங்க அப்படின்னு எவ்வளவோ கேட்டு கேட்டு பார்த்தோம். இந்த சனிய சாவர வரைக்கும் எந்த உண்மையும் சொல்லாம செத்துறான். அந்த டைம் பார்த்து கிள்ளி கிட்ட ஹீரோவோட போன் இருக்குல்ல, அந்த போன்ல இருந்து கிழவி ஹீரோயினுக்கு கால் பண்ணி, என்ன நீயும் கிள்ளியும் சேர்ந்து இங்க நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களா, அவ இப்ப என் கண்ட்ரோல்ல தான் இருக்கா, எந்த இடத்துக்கு வரணும்னு உனக்கே தெரியும்ல, சட்டு புட்டுன்னு வந்து முடிஞ்சா அவளை காப்பாத்த பாரு அப்படின்னு கிழவி ஒரு சவாலை போட ஹீரோயின் பின்னங்கால் பொடனில் அடிக்க பிளே ஹவுஸ் இருக்க இடத்துக்கு ஓடி வந்துட்டு இருக்கா. ஆனா ஹீரோயின் அங்க வர வரைக்கும் டைம் இருக்காது போல. கிழவி கிள்ளிய பண்ற டார்ச்சர்ல கூடிய சீக்கிரம் கிள்ளி செத்தாலும் செத்துடுவா அப்படின்ற எண்ணத்தோடயே கிழவி பண்ற டார்ச்சர் எல்லாம் நம்ம மனன் வந்து பாத்துட்டு இருக்கப்பதான் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாலே கொஞ்சம் தூரத்திலேயே நின்னு பண்றது இல்ல, இவளா நம்மள என்ன பண்ணிட போறான்ற தைரியத்துல கிழவி கொஞ்சம் கிள்ளிக்கு பக்கத்துல வந்ததான் அதை சாதகமா பயன்படுத்திக்கிட்ட கிள்ளி புடிச்சா பாருங்க கிழவி தொண்டைய இவ வாயால சங்கு தனியா வர வரைக்கும் இவ வாயை எடுக்கவே இல்ல. காட்டி கட்டின்னு கடிச்சு சங்கு எடுத்து பாட்டிய கொலை பண்ணிடுறா. அதுக்கப்புறம் தான் ஹீரோயின் இங்க வரா. பிறந்து இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையில ஒரு நாள் கூட கிள்ளி அவளுக்காக நிம்மதியா வாழ்ந்ததே இல்ல. இனிமேல இந்த உலகத்துல அவளுக்கு வாழ விருப்பமும் இல்ல. இவளை டார்ச்சர் பண்ண எல்லாரையும் தான் போட்டு தள்ளிட்டாலே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்களையும் கோத்து விடுறதுக்கான வேலையை முன்னாலேயே ஹீரோயின் கிட்ட சொல்லி பார்த்துட்டா. அதான் அந்த வக்கீலு ரவுடி பேபி, இனிமேல் எனக்கு இந்த உலகத்துல வாழ விருப்பமே இல்ல, நீ அப்பவே என்ன பாக்குறப்ப சொன்னல ஹீரோவை நான் கொலை பண்ணதுக்காக நீ என்ன கொலை பண்ண போறேன்னு, தயவு செஞ்சு இப்ப இதை பண்ணிட, நான் போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு தன்னை சாகடிக்க சொல்லி கிள்ளி அழுவுறா. ஆனா அதெல்லாம் ஹீரோயின் சொன்னது அப்போ இவளை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காத டைமிங்ல. கிள்ளி யாரு, அவ என்னென்ன கஷ்டம்லாம் பட்டிருக்கான்னு தெரிஞ்சதும் ஹீரோயின் இவளோட வாழ்க்கையில அவ வாழ்க்கையவே பார்த்தாலே சோ கிள்ளி கேட்டுக்கிட்ட மாதிரி அவளை கொலை பண்ண ஹீரோயினுக்கு விருப்பமே இல்ல. இருந்தாலும் கிள்ளியே ஹீரோயினோட பாக்கெட்ல இருக்க கன் எடுத்து அவ கையிலேயே கொடுத்து என்ன சுடு சுடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க இங்க சீனை கட் பண்ணா ஹீரோயின் கில்லியே ஷூட் பண்ணாலான்லாம் தெரியல. ஹீரோயின் ஒரு சமாதிக்கு மேல போய் உக்காடுறா. அங்க ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இதுக்கு முன்னால நடந்த ஒரு பிளாஷ்பேக் ஆரம்பிக்குது. ஒரு நாள் ஹீரோ ஹீரோயின் கிட்ட பேசுறப்போ அது வரைக்கும் பேசாத அவரோட பொண்டாட்டியை பத்தி பேசியிருப்பாரு. ஹீரோவோட பொண்டாட்டி உயிரோட இருக்க வரைக்கும் ஹீரோவோட வாழ்க்கை அவ்வளவு அழகா இருந்துச்சு. எதுக்காகவும் யாருக்காகவும் எப்பவுமே ஒரு வருத்தப்பட்டதே இல்ல. அவ போனதுக்கு அப்புறம் தான் ஹீரோவோட வாழ்க்கையில வருத்தம்னா என்னன்றதே தெரிய ஆரம்பிச்சுது. கொஞ்ச நாள் அந்த வருத்தத்திலே இருந்தவர் அடுத்து எப்ப ஹீரோயினை பார்த்தாரோ அப்பதான் தைரியமான பொண்ணான ஹீரோயினோட ரூபத்துல இவர் பொண்டாட்டிய பாத்திருக்காரு. அதுக்குன்னு ஹீரோ ஹீரோயினை லவ் பண்றாருன்னு அர்த்தம் இல்ல. ஒரு சின்ன ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா, இவ பார்க்க நம்ம பொண்டாட்டி மாதிரியே இருக்காளே, கேரக்டரும் அப்படிதான் இருக்கு, சோ இவளையும் நம்ம பொண்டாட்டி மாதிரியே இன்னும் தைரியமான பொண்ணா மாத்துவோம் அப்படின்னு ஒவ்வொன்னையா சொல்லி கொடுத்து இது வரைக்கும் ஹீரோயினை கூட்டிட்டு வந்திருக்காரு. இந்த பிளாஷ்பேக்கை முடிச்சிட்டு பிரசன்ட்டுக்கு வந்ததும் ஹீரோ ஞாபகமா ஹீரோயின் கிட்ட ஒரு செயின் இருக்கு. அதை கழுத்துல போட்டுக்கிட்டு இவ உட்கார்ந்து இருந்த சமாதியில இருந்து எழுந்திருச்சு நடக்க ஆரம்பிக்கிறா. அப்படியே அந்த சமாதியில எழுதிருக்க பேருக்கு ஒரு க்ளோஸ் அப் வச்சா அதுல எழுதிருக்கிறது கில்லியோட பேரு. ஆக கில்லி கேட்டுக்கிட்ட மாதிரி வாழறப்பதான் வாசப்பட்ட மாதிரி அவளால நிம்மதியா வாழ முடியல, சோ சாகரப்பவாச்சா வாசப்பட்ட மாதிரி நிம்மதியா சாகட்டுமே அப்படின்னு ஹீரோயின் கில்லிய கொலை பண்ணிருக்கா. இப்படி இந்த சமாதிக்கு ஒரு க்ளோஸ் அப் வச்சு நமக்கு மேட்டரை புரிய வச்சதோட படத்தோட கதையை முடிச்சிடுறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கான்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.